வெறும் பத்தொம்போது ரன்னிலேயே ஆல் அவுட். இங்கிலாந்து அணியை சூறையாடிய இந்திய பவுலர்கள். சற்று முன் நடைபெற்ற டி டுவெண்டி மேட்சில் நடந்த அதிசயம். அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே இந்தியாவில் வைத்து தற்போது டி டுவெண்டி தொடர் நடந்து வருகிறது. இந்த தொடரில் ஏற்கனவே இதுவரை இரண்டு டி டுவெண்டி போட்டிகள் நடந்து முடிந்துள்ளது. அந்த இரண்டு போட்டிகளிலுமே இந்திய அணியே வெற்றியும் பெற்றிருக்கிறது. இதனால் அடுத்து தொடங்க இருக்கும் மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டால் இந்த தொடரை கைப்பற்றிவிடும். அதாவது இரண்டு போட்டி மீதம் இருக்கும் போதே இந்த தொடரை இந்திய அணி கைப்பற்றிவிடும். அதே சமயம் அடுத்த போட்டியில் இங்கிலாந்து அணி தோற்றுவிட்டால் அதற்கு பிறகு நடைபெறும் இரண்டு போட்டிகளும் இங்கிலாந்து அணிக்கு உப்பு சப்பு இல்லாத போட்டியாக மாறிவிடும். ஆகையால் கண்டிப்பாக அடுத்த போட்டியில் எப்பாடுபட்டாவது வெற்றி பெறுவதற்கு இங்கிலாந்து அணி முயற்சி செய்யும். மேலும் அடுத்த போட்டியில் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றுவிட்டால் அது இங்கிலாந்து அணிக்கும் கம்பேக் போல அமைந்துவிடும். அது இந்திய அணிக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தவும் வாய்ப்பிருக்கிறது. ஆகவே அடுத்த போட்டியில் இங்கிலாந்து அணியின் வெற்றியை தடுக்க இந்திய அணியும் முழு மூச்சோடு போராடும். ஆக இந்த தொடரில் மிக மிக முக்கியமான போட்டி என்றால் அடுத்து தொடங்க இருக்கும் இந்த மூன்றாவது டி டுவெண்டி போட்டிதான். இதனாலேயே இந்த போட்டிக்கான எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே தற்போது அதிகரித்து வருகிறது. மேலும் இந்திய அணியை பொறுத்தவரையில் சூரியகுமார் யாதவ் இன்னும் சிறப்பாக இந்த தொடரில் செயல்படவில்லை. இவர் மட்டும் ஃபார்முக்கு வந்துவிட்டால் இந்த தொடரில் இதைவிட ஈஸியாக இந்திய அணி வெற்றிகளை குவித்துவிடும். அதே சமயம் இந்திய அணி பந்து வீச்சாளர்களிலும் கூட வருண் சக்கரவர்த்தியை தவிர மற்ற யாரும் சொல்லும்படியாக சிறப்பாக பந்து வீசவில்லை என்ற குற்றச்சாட்டுகளும் இருந்து வந்தது. அத்தகைய குற்றச்சாட்டுகளுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தற்போது இந்திய அணி பவுலர்கள் ஒரு சிறப்பான சம்பவத்தை செய்திருக்கின்றனர். ஆமாங்க, அது என்னன்னா இந்த மூன்றாவது டி டுவெண்டி மேட்சை தொடர்ந்து அதற்கான வார்ம் அப் மேட்சில் இந்த இரு அணிகளும் சமீபத்தில் விளையாடி வந்தது. அப்படியாக நடைபெற்ற வார்ம் அப் மேட்சில் முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கியிருந்தது இங்கிலாந்து அணி. அப்படி பேட்டிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணிக்கு அன்றைய போட்டிதான் இங்கிலாந்து அணியின் கிரிக்கெட் வரலாற்றுக்கு கருப்பு நாள் என்று அப்போது தெரிந்திருக்காது. ஏனென்றால் அந்த போட்டியில் வெறும் ஐந்து ஓவர்களுக்குள்ளாகவே மொத்த விக்கெட்டுகளையும் இழந்து வெறும் பத்தொன்பது ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது இங்கிலாந்து அணி. அந்தளவிற்கு இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது விஸ்வரூபமாக வெளிப்பட்டது. இதில் ஹர்ஷ்தீப் சிங் ஆறு விக்கெட்டுகளும் ஹர்ஷித் ராணா நான்கு விக்கெட்டுகளையும் வீழ்த்தி இங்கிலாந்து அணிக்கு அதிர்ச்சி கொடுத்திருந்தனர். பின்னர் இந்த போட்டியில் சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி வெறும் இரண்டே ஓவரில் இருபது ரன்களை எடுத்து இந்த போட்டியில் பிரம்மாண்டமான வெற்றியை பதிவு செய்திருந்தது. ஆக மொத்தம் இதுவரை இங்கிலாந்து அணியின் ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றுக்கும் இந்த போட்டியின் மூலமாக கரும்புள்ளியை குத்திவிட்டது நம்ம இந்திய அணி. சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இத்தகைய சிறப்பான பெர்ஃபார்மன்ஸ்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.